Taste Daily. Taste the Daily.
தலைவர் தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இப்போ பொதுவாக மூன்று தீர்மானம் என்ன? அவ்வளவுதான், வேற என்ன?
சார், முதல்வருடைய வெளிநாடு பயணம் தொடர்பாக பேசப்பட்டது.
அதை பற்றி ஒன்றும் பேசல.
நான் போனோம்.
மாவட்ட செயலாளர் கூட்டத்தில்
அது
ஒன்பதாம் தேதி நடைபெற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு மூன்று தீர்மானங்களை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மாலை முரசு மைக்கை டவுன் பண்ணு.
மற்றபடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம். வருங்க வரு வருங்காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும், வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அவர் எப்படி கழகம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை மாவட்ட செயலாளர் தந்துவிட்டார்.
சார், ஒன்றிய ஒன்றிய பாஜக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், அதே நேரத்தில் கண்டனம் தெரிவிக்கும்.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள்,
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
கலைஞர் பாணியில் தான் சொல்லியிருக்கேன். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். தீர்மானத்தோட தலைப்பாக தான்.
சார், முப்பெரும் விழா சென்னையில எங்க நடக்கும் சார்?
முப்பெரும் விழா
அப்புறம் அது ஒன்றும் முடிவு பண்ணல. மாவட்ட செயலாளர் கலந்து எந்த அந்த எந்த இடம் அவைலபிளோ அது ஃபீஸபிலிட்டி அது ஏற்ற
சார், நிர்வாகிகள் மீது புகார் வருது, நடவடிக்கை எடுக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது.
நீங்க தொடர்ச்சியா
அது யாருக்கு சொல்லுது? யார் சொன்னது? தகவல்லாம் தகவல்கள்லாம் வதந்திகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. எப்படி இந்த கட்சிக்குள்ளே கூட்டம் நடக்குது, அதெல்லாம் நாங்கள் இன்கேமரா பிரசிடென்சி நடக்குது. இருந்தாலும் இங்கே சொல்றதெல்லாம் நான் சொல்ல முடியுமா? யார் சொன்னா?
சார், மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர் சொல்றதா யார் சொன்னா? சொல்றேன் காமன் நடவடிக்கை இதுல கட்சி
மாவட்ட செயலாளருக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு தேர்தல்?
பொதுவாக எங்க கலைஞர் எப்படி சொல்லுவாரோ, ஒரு பொது தேர்தல் மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தன் தலைவர் க கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்லுவாரோ, வெற்றி மம்மதியில் இருக்கக்கூடாது, மக்களை அணுக வேண்டும், பதிவு வரும்போது தான் பணிவு இருக்கணும், அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் வந்து தலகால் தெரியாம ஆடக்கூடாது, அடக்கத்தோடு இருக்கணும், இந்த பணிவோடு நடந்து மேலும் வெற்றிகளை தேடுவதற்கு வழிவகுத்தணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர் பல யோகங்களை சொல்லியிருக்காங்க.
சார், இந்த துணை முதலமைச்சர் தொடர்பாக அதில் ஆலோசிக்கப்பட்டது.
அதெல்லாம்
மாவட்ட நிர்வாகிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான பேச்சு சார்.
அதை எதை பற்றியுமே இல்லை. மூணு உங்கள்கிட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூணு கொடுத்தாலும் அதுதான்.
சார், அதிமுக ஒரு கூட்டம் வந்திருக்கு, நிர்வாக திறனற்ற அரசு திமுக ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அதிக தீர்மானங்கள் திமுக எதிராகவே.
அத்தியாவசிய பொருட்களை திமுக கொடுக்க தேவையில்லை, தமிழ்நாட்டு உரிமைகளை
திமுக பற்றி அவர் தீர்மானம் போடுறாங்கன்னா திமுக நல்லா போய் நடந்துகிட்டு இருக்குல்ல.
ஓகே.
Taste Daily. Taste the Daily.